வடசென்னை இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிகர் சிலம்பரசன் நடிப்பில் உருவாகியுள்ள அரசன் திரைப்படத்தின் திரையரங்கு புரோமோ சென்னை வடபழனியில் உள்ள கமலா திரையரங்கில் மாலை 6:02 மணிக்கு வெளியிடப்பட்டது. புரோமோ வீடியோவை காண்பதற்காக சிலம்பரசன் தந்தை டி ராஜேந்திரன், தயாரிப்பாளர் கலைப்புலி தானு மற்றும் ஏராளமான ரசிகர்கள் வந்திருந்தனர். அப்போது கையில் அரசன் பட போஸ்டரோடு திரையரங்கிற்கு வந்த நடமாடும் விளம்பர மாடல் கூல் சுரேஷ் பச்சை நிற உடை அணிந்து வந்திருந்தார். அந்த உடைக்குள் வெந்து தணிந்தது காடு டேஷ் வணக்கத்தை போடு என பொறிக்கப்பட்ட டி ஷர்ட்டும் அணிந்திருந்தார். வெந்து தணிந்தது காடு, எஸ்டிஆருக்கு வணக்கத்தை போடு என ஆக்ரோஷமாக கத்தி வந்த நடிகர் கூல் சுரேஷ் படத்தை ப்ரொமோட் செய்வதாக நினைத்து தான் அணிந்திருந்த உடையை ஒவ்வொன்றாக கழட்ட ஆரம்பித்தார். முதலில் தான் அணிந்திருந்த பச்சை சட்டை, அதன் பிறகு அவர் உள்ளே அணிந்திருந்த கருப்பு நிற டி-ஷர்ட்டை கழட்டத் தொடங்கும் பொழுது அவரை சுற்றியிருந்த சிலர் பேண்டையும் கழட்டுங்கள் என கத்தினர். அதனை கேட்ட கூல் சுரேஷ் தான் அணிந்திருந்த பேண்டையும் அவிழ்க்க தொடங்கினார். உடனே அருகில் இருந்த ஒருவர் அவரை அவிழ்க்க விடாமல் தடுத்து நிறுத்தினார். விளம்பர வெறியில் கூல் சுரேஷ் அநாகரிகமாக நடந்து கொண்டதைக் கண்டு அங்கிருந்தவர்கள் முகம் சுழித்தனர். இதனால் மீண்டும் தனது உடைகளை அணிந்து கொண்டு சிம்புவை வாழ்த்தி ஆக்ரோஷமாக கூச்சலிட்டார்.
எல்லாமே செய்வியா? எல்லாமே செய்வேன். புரியுதா? என் ரத்தத்துல இருக்கு, எல்லாமே செய்வேன். எஸ்டிஆருக்காக எல்லாமே செய்வேன். என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சீங்களா?
அதன் பின்னர் அருகில் இருந்த ஒரு குழந்தை ஒன்றை கையில் வாங்கிக் கொண்டு எஸ்டிஆர் என சொல் என கூறி அந்த குழந்தையையும் பாடாய்படுத்தினார்.
அவன் நெஞ்சில குத்தி வச்சிருக்கான்.
உன் பேர் என்னடா தம்பி? தம்பி, உன் பேர் என்ன? சிம்பா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிம்பு இப்பதான் ஒரு வெற்றிப்பட இயக்குனருடன் கை கோர்த்திருக்கிறார். அது உங்களுக்கு பொறுக்கலையா கூல் சுரேஷ் என்பதே சிம்பு ரசிகர்களின் ஆதங்கமாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ரகு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.